நாலாவது கேள்வி, நாலாயிரம் ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். இதில் குா்ஆன் கூறும் ஒரே காலத்தில் வாழ்ந்த நபிமார்கள் யார்? ஏ மூசா அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், சி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூ அலைஹிஸ்ஸலாம், டி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம்.
Fifty fifty.
Fifty fifty ஆப்ஷனை யூஸ் பண்ணுறீங்க. கம்ப்யூட்டர் இமாஜ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான இரண்டு தவறான பதில்களை அகற்றவும்.
பி லூத் அலைஹிஸ்ஸலாம், பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம்.
பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம். Confirm.
Confirm.
Computer the answer B Ibrahim அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம். ஷூராக சொல்கிறீங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் லூத் அலைஹிஸ்ஸலாம் தான் இருந்திருப்பாங்க.
ஓ, எனக்கு டவுட் ஆயிடுச்சு பியும் ஏயும்.
ம்
ஏ இப்போ ஆன்சர் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்தளவில் ரெண்டு பேரும் மிச்சம் காலம் தூரத்தில் வாழ்ந்தவங்க. அந்த வகையில் பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் லூத் அலைஹிஸ்ஸலாம் என்றது சரியாயிக்கும்னு நினைக்கிறேன்.
சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இதிலே ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்த நபிமார்கள் என்பதை திருமறை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு புள்ள கிடைக்கிற நற்செய்தியை சொல்கிறதுக்காக வானவர்கள் வர்றாங்க. இவங்க வந்து மனிதருடைய வேடத்தில் வர்றாங்க, மனிதன் போல வர்றாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறான்னு சொன்னால் தடுபிடுன்னு விருந்து வைக்கிறார். ஏன்னா அந்த காலத்துலேருந்து இருந்த ஒரு பழக்கம் தான் வந்து இப்போ மாதிரி ரெஸ்டாரண்ட், ஹோட்டல் இதெல்லாம் இருக்காது. வெளியூர்லேருந்து யார் செய்ய வந்தால் அந்த இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க, அவங்களுடைய வீட்டில் தான் சாப்பாடு கொடுப்பாங்க, தங்குறதுக்கு இடமெல்லாம் கொடுப்பாங்க. வெளியூர் ஆள்கள்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் விருந்து ஒம்பல் வைக்கிறாங்க. கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் வைக்கிற நேரத்தில் நல்லா பொரிச்ச கோழியெல்லாம் வருது. அப்போ இதை பார்த்து இவங்க திங்கிறாங்க இல்லை, திங்கிறதுக்கு பயப்படுறாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விளங்கி கொள்றாரு, இது வந்து வானவர்கள்னு சொல்லி. அதற்கு பிறகு வானவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ரெண்டு விஷயத்துக்காக எங்களை அனுப்பியிருக்கிறோம். இப்போ ஒன்று வந்து உங்களுக்கு வந்து ஒரு நற்செய்தி சொல்கிறதுக்காக வந்திருக்கிறோம். என்ன நற்செய்தின்னு சொன்னால் உங்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான், உங்களுக்கு புள்ள கிடைக்க போகிறது போகுது என்ற நற்செய்தியை சொல்கிறதுக்கு வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பின்னுக்கு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவி இருக்கிறாங்க. அவங்க வந்து சிரிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கே ஒரு ஜோக்காக இருக்குது, வயது முதிர்ந்த முதிர்ந்த நிலைமையில ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் பிள்ளை பாக்கியத்தை வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொடுக்குறான். கொடுத்து விட்டு இவர்கள் சொல்கிறாங்க, இதை சொல்கிறதுக்கும் இன்னொரு காரியத்துக்காக வந்துக்கிறோம். அது என்ன காரியம்னு சொன்னால் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் இதே. இந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை அழிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். ஏன் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை அழிக்க வந்திருக்கோம்னு சொன்னால் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. உலகத்திலே வந்து ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக இந்த ஓரின சேர்க்கை கொண்டு வந்தது இவங்க தான். அந்த கேடு கெட்ட செயலை ஆரம்பித்து வச்சது வந்து இந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் தான். இந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் வந்து இயற்கைக்கு மாற்றமாக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த ஆண் பெண்ன்ற இதை வந்து இதாக்கி ஓரின சேர்க்கையில் ஈடுபடுறாங்க. அப்போ இதை இவர்களுக்கு எவ்வளோ சொல்லி கேட்குறாங்க இல்லை. லூத் அலைஹிஸ்ஸலாம் வந்து எச்சரிக்கின்றார்கள். ஆனால் அந்த சமுதாயம் கேட்குற மாதிரி இல்லை. கடைசிக்கு கேட்காத தருவாயில் அழிக்கிறதுக்கு எல்லாம் முடிவு செய்கிறான். அதற்காக இந்த வானவர்கள் என்ன செய்கிறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு நற்செய்தியை சொல்லிட்டு அழிக்கிறதுக்கு செல்கிறாங்க. அவன் எந்த அளவுக்கு ஓரின சேர்க்கையில் மூழ்கி இருந்தான்னு சொன்னால் இவங்களை பார்த்த உடனே அது புதிய ஆட்கள் வந்துட்டாங்க, ஊருக்கு புதுசு ஆட்கள் வந்துட்டாங்கன்னு சொல்லி இவர்களையும் வந்து தாக்குற இவர்களுடைய இதாகிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஓடி வாராங்க. லூத் அலைஹிஸ்ஸலாம் தடுக்கிறாரு. ஏப்பா எனக்கு பொம்பளை பிள்ளை இருக்குது, இந்த பொம்பளை பிள்ளைகளை கெட்டுக்கோங்க என்று சொல்லி அவர் சொல்கிறாரு. இவங்களை விட்டுருங்க சொன்னாலும் கேட்குறவங்க இல்லை, கேட்காம வாராமல் அவை அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து அல்லாஹ் அனுப்பிய வானவர்கள், இவங்களை அழிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்னு சொல்லி இவர்களை வந்து இவங்களுடைய பூமியை தட் என்னது மற்பக்கிறதுக்கு திருப்பி அழிச்சதாக அல்லாஹ் திருமறையில் இவர்களுடைய வரலாறை சொல்லி காட்டுறான். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் லூத் அலைஹிஸ்ஸலாமும் ஒரே காலகட்டத்தில் தான் வாழ்ந்திருக்கிறாங்கன்றதை நமக்கு இந்த செய்தி ஊடாக நமக்கு விளங்க முடிகின்றது. நான்கு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி நாலாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. ஒரு லைஃப் ஆப்ஷனை யூஸ் பண்ணிட்டீங்க.
டாட்டில்.
இலக்கம் நூற்று ஐம்பத்தி ஒன்பதின் கீழ் மூன்று, கிரீன் ஆர்கேட், பிரதான வீதி, கொழும்பு பதினொன்று.
Black box C C T V technology, இலக்கம் நூற்று பதினாறின் கீழ் பத்தொன்பது, முதலாம் குறுக்கு தெரு, கொழும்பு பதினொன்று.
Emerson College and Campus. தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஆறு ஐந்து இருநூற்றி நான்கு அறுநூற்றி நான்கு. இணையதள முகவரி W W W dot.